எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. Rajanilai TV channel of astrology நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Rajanilai TV சேனல்ல எனக்கு பேச வாய்ப்பளித்த குருநாதர் Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் நன்றிகளும். இந்த சேனலை தொடர்ந்து பாருங்க. மக்களுக்கு தேவையான பலவிதமான பயனுள்ள தகவல்கள் இந்த சேனல் மூலமா வந்துகிட்டு இருக்கு. தினமும் ஒருத்தர்கிட்ட நேரடியா மக்கள் வந்து இலவசமாக கேள்வி பதில் கேட்குறாங்க. அவங்களுடைய சந்தேகங்களுக்கு விடையளிக்க நிறைய ஜாம்பவான்கள், ஜோதிடர்கள், நிறைய நண்பர்கள் எல்லாருமே வந்துகிட்டு இருக்காங்க. இந்த சேனலை நீங்க தொடர்ந்து பாருங்க, மிகவும் பயனுள்ளதா இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கு மறுபடியும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். என்னுடைய பேரு ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு நாம என்ன பார்க்கலாம் அப்படின்னா கோச்சார பலன்கள். இப்ப இந்த கோச்சார பலன்கள் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து எல்லாரும் வந்து கோச்சார பலன்கள் சொல்லணும். இப்ப கோச்சாரங்கள்னா என்ன? கோள்கள் வந்து வானத்துல கோள்கள் நகரக்கூடிய அந்த கணிதத்தை தான் கோச்சாரங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த கிரகங்களை நகரதை வச்சுதான் நம்மளுடைய மனசுக்கு, நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் எப்படி இருக்கு, பயணம் எப்படி இருக்கு, நம்மளுடைய இன்னைக்கு என்ன பலன்கள் நம்மளுக்கு கொடுக்க போகுது, இன்னைக்கு நம்மளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகுதா, இல்ல நம்மளுக்கு வந்து ஒரு துக்ககரமான நிகழ்ச்சியை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத கண்டறியறதுக்கு தான் இந்த கோச்சார பலன்கள். இப்ப வானத்துல இருக்கிற அந்த சூரியன் சந்திரனை வச்சுதான் நம்ம இந்த எல்லாமே பார்க்க போறோம். சந்திரன் அப்படிங்கிறது நீங்க பிறந்த ஜனன காலத்துல, அதாவது உங்களுடைய நீங்க ஒரு டைம்ல பிறந்திருப்பீங்க, அந்த அன்னைக்கு வந்து எந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்து மேல சந்திரன் எங்க பயணிக்கிறாரோ அதை தான் நம்ம வந்து ஜனன கால நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த நட்சத்திரம் எந்த ராசியில இருக்கோ அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்னு நான் சொல்றோம். அப்ப இந்த ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரனை வச்சுதான் நம்ம எல்லாமே அந்த பலன்களை கணிக்க போறோம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு இப்ப கோச்சாரத்துல, அதாவது இன்னைக்கு வந்து நீங்க பிறந்தப்போ ஒரு போட்டோ எடுத்திருப்போம். அந்த இடத்துல வந்து சந்திரன் வந்து இப்ப மேசத்துல இருக்காரு அப்படின்னா இன்னைக்கு வந்து விருச்சிகத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது மேசத்துல பிறந்த ராசிக்காரவங்களுக்கு இன்னைக்கு விருச்சிகத்துல அந்த சந்திரன் போகும்போது உங்களுக்கு என்ன பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இங்க. இப்ப மேசம் அப்படிங்கிறது முதல் ராசி, விருச்சிகம்ங்கிறது 8வது ராசி. அப்படி பார்த்தோம்னா மேச ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். 8ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய அந்த நேரத்தை தான் சந்திராஷ்டமம்னு சொல்றோம். உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாருமே வந்து ஒரு மாசம் பயணிக்கக்கூடியது. செவ்வாய் மட்டும் 1.5 மாசம் பயணிப்பார். வருட கிரகங்கள்னு சொல்றது வந்து சுப கிரகங்களான guru பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயணம் செய்வார். அதாவது ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு போவார். அப்போ சனி பகவான் பாத்தீங்கன்னா 2.5 வருஷம் ஒரு ராசி கட்டத்துல 2.5 வருஷம் பயணிப்பார். ராகு கேது பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 வருஷம், ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு 1.5 வருஷம். அப்போ வருட கிரகங்கள், மாத கிரகங்கள், இந்த கிரகங்கள்லாம் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருந்தா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். இப்ப சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கும்போது நல்லதை கொடுப்பார். இப்ப சூரியன்கிறது யாருங்க? சூரியன்னா தலைமை பதவியில இருக்கவங்க, அரசியல்வாதிக, அரசு சம்பந்தமான வேலைகள் இருக்கிறவங்க. அப்ப சூரியன்கிறது அப்பா, தந்தையை பத்தி சொல்லக்கூடியது, மூத்த மகனை பத்தி சொல்றது, மாமனாரை பத்தி சொல்லக்கூடியது. அப்ப இந்த கிரகம் உங்களுடைய நட்சத்திரத்துல இருந்து, ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாங்கன்னா மிக அருமையான பலன் கொடுப்பாங்க. இப்போ 3ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு, உங்க நட்சத்திரத்துல உங்க ராசியில இருந்து 3ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னா ஒரு அரசு வழியில மிக ஒரு நல்ல ஒரு பலனை கொடுப்பாங்க. அதாவது தைரியம் வீரிய ஸ்தானத்துல நிற்பார். அப்போ சூரியன் அப்படிங்கும்போது உங்களுக்கு பயங்கரமான ஒரு தைரியம் வரும், அசால்ட்டான தைரியம் வரும். உங்களுக்கு எந்த ஒரு துணிச்சல் அதிகமா இருக்கும். எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் நம்மளுக்கு இன்னைக்கு துணிச்சல் அதிகமா இருக்கும், நம்ம செய்யலாம் அப்படிங்கிற துணிந்து இறங்கக்கூடிய ஒரு காரிய வெற்றியும் உங்களுக்கு கொடுக்கும். முயற்சி, உங்களுடைய முயற்சி அனைத்துமே கைகூடும். இதே சகோதர வழியில உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பங்காளி சண்டையெல்லாம் நடந்துட்டுச்சுன்னா அதுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். 6ஆம் இடத்துல நிக்கிறாரு அப்படின்னா வேலை சம்பந்தமான விஷயங்கள். அவ வேலை வாய்ப்புல உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த வேலை வாய்ப்போ, எதிர்பார்த்த ப்ரொமோஷன், ஒரு இன்டர்வியூ போயிருக்கீங்க, உங்களுக்கு உடனே வேலை கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து 6ஆம் இடத்துல நிற்கும் போது, கோச்சாரம் நிற்கும் போது, சூரியன் நிற்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதே வந்து நோய்க்கு தொடர்ந்து நோயிலே இருக்கிறான், அப்ப அந்த நோய்க்கு உண்டான தீர்வு அப்படின்னு இருக்கும்போது அதுக்குரிய தீர்வு ஒரு ஹாஸ்பிட்டல் போறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு நல்லது. எதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய கட்டுக்குள் அடங்குவாங்க, எதிரிகளே இல்லாம இருப்பாங்க. அதாவது எதிரிகள் கூட அந்த டைம்ல என்ன ஆகுவாங்கன்னா நம்ம சொல்றது சரிங்க சரிங்கன்னு கேட்டுக்குவாங்க, அல்லது அமைதியா போயிடுவாங்க. அப்ப நம்மளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.
எதிரி தொல்லை இல்லாம இருந்தாலே நம்மளுக்கு வந்து எல்லா காரியத்திலுமே வெற்றி கிடைக்கும். 11ஆம் இடம், 11ஆம் இடம்ங்கிற லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அதே போல அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஸ்தானம். அப்போ இந்த மூன்றுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்க நட்சத்திர உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து 11ஆம் இடத்துல சூரியன், கோச்சார சூரியன் இருக்கும்போது உங்களுடைய லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரரால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அவரால் அனுகூலம் ஏற்படும். அரசாங்க வழியில உங்களுக்கு வந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய அபிலாஷைகள், நீங்க எதுவும் ஆசைப்படுறீங்க, இன்னைக்கு நம்ம இது செஞ்சாகணும் அப்படிங்கிற ஆசைப்படும் போது அந்த விஷயங்கள் நிறைவேறும். இரண்டாம் திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்க நான் அந்த டைம்ல உங்களுக்கு வந்து இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்குண்டான ஒரு நல்ல வழி கிடைக்கும். இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்கும். இப்ப சந்திரன் எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் 1, 3, 5, 9, 11ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல பலனை கொடுப்பாங்க. அப்ப சந்திரன் அப்படிங்கும் போதே பயணம் தான். இந்த காலகட்டத்துல நீங்க பயணங்கள் போவீங்க, பயணங்கள் மேற்கொள்றது, அதாவது ஒரு அம்மா வழியில உங்களுக்கு வந்து ஒரு விஷயங்கள் கிடைக்கிறது, உங்களுக்கு கடன் கிடைக்க தோன்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் நீங்க வந்து ஒரு யாத்திரை போறீங்க, ஒரு ஆன்மீக பயணம் போறீங்க, இது எல்லாத்துக்குமே சந்திரன் வந்து உங்களுக்கு 1, 3, 5, 9, 11ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்க பயணம் போறது மிகச்சிறந்த ஒரு பயணமாக அமையும். அந்த பயணமும் உங்களுக்கு இனிமையாக முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா புதன். புதன் பாத்தீங்கன்னா 3, 6 இந்த இடத்துல இருக்கும்போது நல்லா இருக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா புதன் 4, 7, 10 இடத்துல இருக்கும்போது நல்லா இருக்கும். கேந்திரத்துல வந்து புதன் பகவான் இருக்கும்போது உங்களுடைய சுகஸ்தானங்கள், சுகத்தை கொடுக்கறவே புதன் பகவான் தான். அப்படிங்கும்போது ஓம் கஜத் வஜாய வித்மகி சுகஸ்தாய தீமைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சுகத்துக்கு உரிய கிரகமே இங்க வந்து புதன் தான். புதன் வந்து இப்ப 3, 4ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்துல இருக்காரு அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து ஆடை, புதிய ஆடைகள், ஆணிகள் வாங்குறது, ஒரு இன்பம் உங்களுக்கு கிடைக்கிறது, சுகம், உங்க வீட்டுல குடும்பத்துல மகிழ்ச்சியை கொடுக்கறது, அம்மா வழியில உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டைம்ல கிடைக்கும். ஒரு இனிமையான ஒரு ட்ரிப் போறது, நண்பர்களோட ஜாலியா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கும். 10ல புதன் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு தொழில்ல நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது, உங்களுக்கு தொழில்ல வந்து ஒரு நல்ல ஆர்டர், புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது. இப்ப புதன் வந்து சாதாரணமாவே உங்களுடைய ஜாதகத்துல புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா தொழில் உங்களுக்கு அருமையாக இருக்கும். இப்ப ஜோதிடமே உங்களுக்கு வந்து புதன் தான். ட்ரேடிங்கு, அக்கௌண்ட்ஸு, ஆடிட்ரு, அப்புறம் வந்து இந்த கமிஷன் ஏஜென்ட்டு, ஷேர் மார்க்கெட்டு, இது எல்லாமே புதன் சம்பந்தம் இல்லாம இருக்காது. ஐடி துறையில வேலை பார்க்குறவங்களே செவ்வாய் புதன் சம்பந்தம் இல்லாம உங்களுக்கு ஐடி துறையிலேயே இருக்க மாட்டாங்க. அப்ப கம்ப்யூட்டர் சம்பந்தமான தகவல் தொடர்பு எல்லாமே உங்களுக்கு புதன் தான். அப்ப இந்த மீடியா அப்படிங்கிறதே உங்களுக்கு புதன். புதன் இல்லாம இந்த மீடியாவுக்கும் வர முடியாது. அப்போ இந்த டைம்ல உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா 10ல இருக்கும்போது நீங்க தொழில்ல உங்களுக்கு வெற்றி வரும். அப்ப மீடியா துறையில உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பேரும் புகழும் கொடுக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா guru பகவான் பாத்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துல இருந்து, அதாவது உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். தனம், guru அப்படிங்கும்போது எங்களுக்கு தனஸ்தானம் தான். அப்ப guru மாதிரி இருக்கிறவங்க கிட்ட உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது, அவங்க மூலியமா ஒரு நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கிறது, ஆன்மீக பயணம் போறது, பேங்க்ல வந்து நீங்க டெபாசிட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு தனம், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல எப்பவுமே பணம் குறையவே குறையாது. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல உங்களுக்கு எப்பவுமே பணம் இருந்துட்டு, யாரோட பணமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வந்து சப்போர்ட், அதாவது தசாபுத்திகளும் சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து குறையாமல் இருக்கும். உங்களோட அக்கௌண்ட்ல, பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து புதனும் குருவும் சம்மந்தப்பட்டது தான். அப்ப அந்த guru பகவான் வந்து ஒரு 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த பேங்க்ல டெபாசிட் பண்றது, பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றது, வங்கி சம்பந்தமான வேலைகளுக்கு நீங்க ட்ரை பண்றது, எக்ஸாம் எழுதுறது, ஒரு கையெழுத்து நல்ல இதுல போடுறது, உங்களுக்கு சுபர், உங்களுக்கு guru பகவான் அப்படிங்கிறது சுபர். அப்ப அந்த டைம்ல உங்களுக்கு இது இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கும். இதே சுக்கிரன், சுக்கிரன் பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறது மட்டும்தான் நல்லா இருக்காது. மற்றபடி வந்து 1ஆம் இடத்துல 1, 7, 12ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு நன்மை கொடுக்காது. மற்ற இடங்கள்ல இருக்கும்போது சுக்கிரன் அப்படிங்கும்போதே ஆடை, ஆபரணங்கள், லக்ஸுரியான ஐட்டங்கள் வாங்குறது, அதாவது இப்ப ஏசி, ஃப்ரிட்ஜு, இது எல்லாமே ஆடம்பர பொருட்கள் வாங்குறக்கூடிய எல்லா இதுவுமே வந்து சுக்கிரன் தான் கிடைக்கும். இப்போ சுக்கிரன்கிறது வெள்ளி. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் நீச்சமா இருக்காங்கன்னா இடுப்புல அருணா கொடி போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு வந்து சுக்கிரன் நீச்சமாக இருக்கும்போது இடுப்புல வெள்ளி அருணா கொடி கட்டும் போது அவங்களுக்கு சுக்கிரன் நீச்சத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அப்படி இருக்கும்போது சுக்கிரன் நீச்சமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா, பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடிக்கு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலத்திரக்காரகன், ஆண்களுக்கு வந்து கலத்திரக்காரன், பெண்களுக்கு செவ்வாய் தான் கலத்திரக்காரன். அப்ப சுக்கிரன் வந்து அவங்களுடைய ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரனும் ஒரு சில இடைவெளி விட்டு இருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒரு 14 டிகிரிக்குள்ளார இருந்தா மட்டும்தான் அவங்களுடைய தாம்பத்தியம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இதே கொஞ்சம் விலகும் போது குழந்தை பாக்கியம், இந்த சுக்கிலம் அப்படிங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இதே 8ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த பால்வினை நோய்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் உங்களுடைய ஜாதகத்திலையும் நம்ம அதை பார்த்துட்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்து நம்ம முடிவு பண்ணிக்கலாம், அதாவது உறுதியா இது பண்ணிக்கலாம். இப்ப இந்த மாதிரி 8ஆம் இடத்துல எல்லாம் இருக்கும்போது பெண்களால அவமானம், சில அசிங்கங்கள், தொற்று வினை ஏற்படுறது, பாலியல் நோய் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால் அந்த டைம்ல மட்டும் நம்ம கொஞ்சம் நீங்க கவனமாக இருக்கணும். அடுத்து சனி பகவான் பாத்தீங்கன்னா 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கும்போது அருமையான இருக்கும். 3ஆம் இடத்துல இருக்கும்போது சகோதர வழி பங்காளி சண்டைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா உட்கார்ந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணி பேசி அதோட தீர்வு காண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இதே 6ஆம் இடத்துல இருக்கும்போது எதிரிகள்லாம் விலகி போயிடுவாங்க. 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு புதிய வேலை கிடைக்கிறது, புதிய இடமாற்றம் கிடைக்கிறது, எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது. இது எல்லாமே சனி பகவான்கிற ஜீவனக்காரகன், நம்மளுடைய தொழில்காரகனும் அவர் தான், ஆயுள்காரகனும் அவர் தான். அப்ப சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கும். பயணங்கள் போகும்போது ஹெல்மெட் போடாம போகாம இருக்கிறது, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறது கரெக்டா, அந்த பாதுகாப்பு எச்சரிக்கை நடவடிக்கைங்கிறது கொஞ்சம் அவசியமாக இருக்கும். மற்றபடிக்கு 3, 6, 11ஆம் இடத்துல இருக்கும்போது மிக அருமையான 11ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா 10க்கு 2ஆம் இடம். அப்ப தொழில உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். இது எல்லாமே சனி பகவான் வந்து 3, 6, 11ல இருக்கும்போது. அடுத்து ராகு கேதும் பாத்தீங்கன்னா 3, 6, 11ல இருக்கும்போது ராகு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல, அதாவது உங்களுடைய எண்ணங்களை வந்து அதிகமான ஒரு வெற்றியை, ஒரு பிரம்மாண்டமான எண்ணத்தை கொடுக்கக்கூடியவர். எந்த ஒரு பொருளா இருந்தாலும் ஒரு பிராண்டடா நல்ல ஒரு லக்ஸூரியா வாங்கணும் அப்படின்னா அந்த பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு, உங்களை ஆசையை தூண்டக்கூடியவர் ராகு. இந்த ராகு புத்தி ராகு திசால எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஆசைகளை கொடுப்பாரு. இங்க போறோம் அங்க போறோம், அந்த வேலை செய்யலாம், இதை வேணலாம், இதை பண்ணா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசையை தூண்டிடுவார். கடைசியில அவர் திசா புத்தி முடியும் போது அதை எல்லாத்தையும் குறைச்சு விட்டு கூப்பிட்டு போயிடுவார். அப்ப நம்ம என்னென்ன எதிர்பார்த்தோமோ அது எல்லாமே டவுன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப ராகு திசையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். சொத்துக்கள் வாங்குறதுல, டாக்குமெண்ட் இருக்கணும், புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே அந்த ராகு வந்து உங்களுடைய 3, 6, 11 இருக்கிற இடத்துல மட்டும் ராகு திசா புத்தி காலங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கும். கேது அப்படிங்கிறவர் அப்படின்னா ராகுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருப்பார். கேது பகவான் வந்து உங்களுடைய ஆசையை அடக்கிடுவார். என்னென்ன நீங்க பண்ணீங்களோ அது எல்லாத்துக்கும் வந்து ஒரு அடிப்படையா வந்து அதை எல்லாத்தையும் தடையை கொடுத்து ஒரு அடிப்படை ஞானத்தை கொடுத்துருவார். அதை எல்லாத்தையும் ஒரு அனுபவமாக்கி விட்டுருவார். அப்ப அவருடைய கேது புத்தியில பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கேது தசா புத்தியில மிக அருமையான பலன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா முடியிற டைம்ல என்ன பண்ணுவாரு, எல்லாத்துக்கும் அதுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து அதன் மூலமா ஒரு நல்ல அறிவு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது. இப்படி கோச்சாரங்கள் பாத்தீங்கன்னா நான் சந்திரனுக்கு பாக்குறதா லக்னத்துக்கு பாக்குறதான்னு கேட்பாங்க. இரண்டுக்குமே நீங்க பார்க்கலாம். இரண்டுக்கும் உங்களுக்கு 50-50% உங்களுக்கு பலனை கொடுக்கும். நன்மையும் தீமையும் இரண்டுக்குமே பார்க்கலாம். ராசிக்கும் பார்க்கலாம், லக்னத்திற்கும் பார்க்கலாம். அப்ப லக்னத்தை தொட்டு எத்தனாம் இடத்துல இருக்கு, எந்த பாவத்துல இருக்கு, ராசியிலிருந்து எத்தனாம் பாவம் எந்த இது இடத்துல இருக்கு, 6, 8ல இருக்கா, இல்ல நல்ல ஒரு கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல இருக்கா அப்படிங்கிறத பயன்படுத்தி தான் நம்ம எல்லா பலன்களுமே பார்க்க முடியும். ஆக தினசரி பலன்கள் பார்க்கறக்கும், நம்ம வாழ்க்கையோட பயணம், ஒரு பயணம் மேற்கொள்வதற்கும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும், அது போக நம்மளுடைய வேலை வாய்ப்புக்கும், இது இந்த நாளுமே இந்த அடிப்படை வசதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்குக்குமே தினமும் நம்ம கோச்சார பலன்கள் பார்ப்பது நல்லது. இப்ப கோச்சாரங்கள் அப்படிங்கும்போது சந்திரன் உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து தாரா பலன்கள் என்று சொல்லக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பாங்க. 2, 4, 6, அப்புறம் 8, 9 அதுல வந்து உங்க நட்சத்திரத்துல இருந்து 17வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நட்சத்திரத்தை மட்டும் நம்ம தவிர்த்துடணும். மற்றபடிக்கு 2வது நட்சத்திரம் உங்களுக்கு சம்பத்து தாரை தனவரவை கொடுக்கும், ஒரு சுப காரியங்கள் நிகழக்கூடிய அமைப்பாக இருக்கும். 4வது என்று சொல்லக்கூடிய சேமத்தாரை உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கும், சுபகாரியங்களை அந்த அன்னைக்கு தொடங்கலாம். 6வது நட்சத்திரம் வந்து உங்களுடைய காரிய வெற்றி கொடுக்கும். உங்களோட தொழில் எதை நீங்க புதுசா தொடங்குறதா இருந்தால் 6வது நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களை நீங்க வணங்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காரிய வெற்றியை கொடுக்கும். அதே போல 8வது நட்சத்திரம் மைத்திர தாரை. மைத்திரம் அப்படிங்கிறது நட்பு. அப்ப நட்பாக கொடுக்கக்கூடிய நட்பு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க 8வது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து 8வது நட்சத்திரத்தை நீங்க நட்புறவாக்கி கொள்கின்றீங்கன்னா அவங்க மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும். 9 என்று சொல்லக்கூடிய பரம மைத்திர தாரை, அது பாத்தீங்கன்னா அதிநட்பு கொடுக்கக்கூடியது, அதாவது தெய்வானுகூலம் கொடுக்கக்கூடியது. இப்போ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல 9வது நட்சத்திரத்தை வந்து நீங்க அதுக்குரிய தெய்வங்களை நீங்க வணங்கும் போது அந்த தெய்வத்துக்குரிய ஸ்தலங்களுக்கு போய் நீங்க அந்த தெய்வத்தை வணங்கும் போது உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். நீங்க நினைத்தது உங்களுக்கு நிறைவேறணும்னா உங்களுடைய நட்சத்திரத்துல இருந்து 9வது நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்துக்குரிய ஸ்தலங்களுக்கு சென்று அங்க நீங்க நான் எனக்கு இதை கொடு, நான் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி பெறணும், எனக்கு இதை அமைச்சு கொடு அப்படின்னு அந்த தெய்வத்திட்ட வேண்டினீங்கன்னா மனதார பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய இடம் 9வது தாரையாக அமையும். இப்ப 17வது நட்சத்திரம் தவிர்த்திடணும், 3, 5, 7 தவிர்த்திடணும். ஆனா 3வது நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு கொடுக்கும், ஒரு மாற்றம், புதிய மாற்றத்தை உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது வந்து அந்த 3வது நட்சத்திரம். 5, 7 தவிர்த்துருங்க. 18வது நட்சத்திரம், உங்க ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து 18வது நட்சத்திரத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கோ அல்லது அந்த நட்சத்திரத்திற்குரிய உறவுகளுடைய நண்பர்களுடையோ நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா பணம் வந்து அதனால பகையை உண்டாக்கும். பணப்பகை நட்சத்திரங்கிறது அந்த 18வது நட்சத்திரம், அதுல வந்து நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 13வது நட்சத்திரம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கணும், நீங்க வந்து ஒரு தொழில்ல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து 13வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீங்க தேடி பெறணும் அப்படின்னா 13வது நட்சத்திரத்துக்குரிய தெய்வத்தையும் அதற்குரிய உணவுகளையும் நீங்க சாப்பிட்டு அடிக்கடி அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும். எப்பவுமே உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த 13வது நட்சத்திரம் உங்களுக்கு கொடுக்கும். 24வது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து நிலையானது. நீங்க உங்களுடைய நட்சத்திரத்துல இருந்து 24வது நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு விலை உயர்ந்த பொருள் வாங்குறீங்க, இல்லை ஒரு சொத்துக்கள் வாங்குறீங்க, ஒரு சொத்துக்கு வந்து கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிலையானதாக அமையும். ஒரு லாங் லைஃப் கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா இந்த 24வது நட்சத்திரம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நீங்க பயன்படுத்தி 27 நட்சத்திரங்களுமே நம்மளுக்கு நல்லதுதான். இருந்தாலும் ஒரு குடும்பத்துல எல்லாருமே எல்லா 4-5 நட்சத்திரத்துல இருப்பீங்க அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் நீங்க பாக்குறதும் நல்ல விஷயம்தான். பட் நீங்க வந்து அதுல வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு உங்களுக்கு ஆகாத நட்சத்திரத்துக்குரிய உணவுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஆக 27 நட்சத்திரமும் அதுக்குரிய தெய்வங்களையும் அதுக்குரிய அதிதேவதைகளையும் வணங்கி நல்ல ஒரு வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெறறதுக்கு இந்நாள்ல எல்லா விதமான நன்மைகளும் சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா Rajanilai ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.